ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. ஞான ஒளி கண்ட அரங்கனே, ஞான வெளி கண்ட தேசிகனே, தான தர்மத்தின் பலம் கொண்ட குருராஜனே, தருமனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானும் ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது சிலை திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. வானவர்கள் மெச்சு மா தருமத்தை வாரி வழங்கி உலகமெல்லாம் தரும பலம் பெருக்கி பெருக்கியே உன் வழி தரும ஞான பலம் கொண்ட சீடர்களை தக்க தொண்டர்களாக்கி உலகமெல்லாம் அரங்கன் உன் தருமத்தை பரப்ப செய்து ஆற்றல் பட ஜீவகாருண்யம் பட உலகை இயக்க இயக்கவே அற்புதம் அருளுகின்ற அரங்கனே, உயர்வாக நீ தரும் தீட்சை சிறப்பானது, தயவாக நீ காட்டும் வழிமுறைகள் சிறப்பானது, தக்கபடி உன்னையே குருவாய் ஏற்று ஏற்றுமே உலகோர் தொடர்ந்து வந்தாள் இந்த உலகில் அற்புதம் ஞான ஆட்சி காலமாக ஞானிகள் விரும்புகின்ற ஞானர் சித்தர் காலமாக ஞானமதில் மாற்றம் கூடி அற்புதம் நிகழும். நிகழவே அரங்கன் நீயே சிறந்த ஞானி, நில உலகின் ஆற்றல் பொருந்திய ஞானி, வளம் வந்து உன் திருவடி பற்றி வையகத்தார் தீட்சை ஏற்றாள். ஏற்றவர்களுக்கெல்லாம் இனி பிறவாத பேறு இலகுவாய் சித்திக்க நேரும். ஆற்றல் பட அரங்கன் சன்மார்க்க உயர் நெறியை அகிலத்தார் பின்பற்ற பின்பற்ற பின்பற்றும் உலகம் எல்லாம் பேதம் கடந்த பிரம்ம ஞான சூட்சமங்கள் அறிந்த பிரணவ சித்திமிகு மக்களாக உலகோர் எல்லாம் ஆற்றல் கூடி தருமவான் உன் அருளாலே தரணியில் ஞானவான்களாக சிறந்து ஞான ஆட்சி காலம் உதயமாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.